கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் நேற்று தான் நம்ம லைவே போடல, நமக்கு தெரியல. இவனும் சாரு ஃபோன் நம்பர் கொடுத்து நம்ம என்னவோ பேசாமல் விட்டு சாருக்கு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணாம விட்டேன்ற மாதிரி வருத்தப்படுறாப்புல. ஏன் தம்பி அக்கான்னு நம்பி ஒரு வார்த்தை சொன்னியா பிறந்த நாளுன்னு சொல்லிட்டு? ஆ, நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பல, என்னால் தங்க காயெல்லாம் வாங்கி தர முடியாது, ஆனால் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பல. ம் சொல்லு. அக்காவுக்கு வசதி இல்லை இப்போதைக்கு. நெக்ஸ்ட் பர்த்டேக்கு கண்டிப்பாக உனக்கு நல்ல நிறைய செய்கிறோம். இல்லையே, எங்கள் அம்மா சின்ன நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது சொல்லியிருக்காங்க. மனோகரன் சி மோகன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி சாரியா? என்ன சாரி சொல்கிறியா இல்லை என் சாரி சொல்கிறியா? ஹாய் ஜமால், அலையக்கணும் நல்லா இருக்கீங்களா? ஒரு வீடியோ போட்டு இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஆ, ஊருக்கே இவர் போடுறாராம், இவருக்கு ஒரு பிறந்த நாளுன்னு போடலை. இன்னும் நீ உன் மூஞ்சியே எங்கள்கிட்ட காமிக்கல. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சாவாமல் உசுரோடு கொன்ன முட்டை கண்ணை போட்டுட்டு உக்காந்துட்ருக்க. இதே பொட்டுக்கடலை சாப்பிட்டா இந்த கர்ப்பப்பைக்கு வெள்ளப்படுதுன்னு சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு. அது படாதுன்னு சொல்லுவாங்க இந்த பொட்டுக்கடலை சாப்பிட்டா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவான் எங்கள் அம்மா சொல்லுவோம். சாரி என்று சாரி என்று சொன்னேன், தவறாக பார்க்க வேண்டாம். ஓகே. ஏ, நான் ஏன் உன்னை தவறாக பார்க்க போகிறேன்? நீ என் கூட பிறந்தவன், நான் ஏன் உன்னை தப்பாக நினைக்க போகிறேன்? எதுக்கு சாரிலாம் சொல்கிறேன்? சாரிலாம் வேணாம் தம்பி. Half tandoori chicken, half grill chicken, அப்புறம் ப்ரானு, அப்புறம் என்ன வேணும்? நீனும் வாங்கி தர மாதிரி நான் இத்தனையும் கேட்டுட்டு உக்காந்துருக்கேன். கடையில் கடைக்குள்ள கடைக்கெலாம் போகிறது இல்லையா? கடையில் என்ன இருக்குது? போகணும் போகணும். ஏன் சிஸ்டர் ரியாக்ஷன் ஒன்றும் சரியில்லையே? சொன்னால் பய பயப்படும் பயப்படணுமா? இது எதுக்கு எதுக்கு புரியவே இல்லையே. நேற்று கம்பெனியில் லீவு கொடுத்தாங்கப்பா. எந்த லீவு? ஊருக்கு போகிற லீவா? நிறைய தின்ட்டேன். அட்ரஸ்ஸு சொல்லு, இப்போ வரும். நீ கேட்ட எல்லாம் வரும். நீ அல்லா கோயில்கிட்ட வந்துட்டு சாய்பாபா கோயில்கிட்ட வந்து என் பேரை கேளு, சொல்லுவாங்க வீடு. வரல கொன்றுவேன். நான் ஊருக்கு கிளம்புறது என்னோட கையில் தான் இருக்குது. ஏன் வாங்க பார்த்துக்கலாம். காசு தான் பிரச்சனைனா காசு நம்ம எதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வந்துருங்க. Hi madam Sivakumar.